مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Ramadan தஸ்கியத்துன் நஃப்ஸ் எனும் உள தூய்மையை இலக்காக கொண்ட மாதம். ஆன்மாவை பரிசுத்தப்படுத்தி போஷித்து வளர்க்க துணை புரிகின்ற மாதம். மனிதன் உடல், ஆன்மா ஆகிய இரண்டு கூறுகளால் ஆனவன். உடலை ஒரு வீட்டுக்கு ஒப்பிட்டால் அந்த வீட்டிலே வாழும் மனிதன் தான் ஆன்மா. வீடு எவ்வளவு விசாலமானதாகவும் வசதியானதாகவும் சொகுசானதாகவும் அமைந்திருந்தாலும் அந்த வீட்டிலே வாழும் மனிதன் நோயாளியாக இருந்தால் அல்லது ஆரோக்கியம் குன்றியவனாக இருந்தால் அந்த வீட்டுக்கு என்ன பெருமானம்? அதே போல ஒருவரின் உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் பலமாக இருந்தாலும் அவரின் ஆன்மா நோய்வாய்ப்பட்டதாக இருந்தால், பலவீனமானதாக இருந்தால் அவரது நிலை அவலமானதாகவே இருக்கும். உடலை விட முக்கியத்துவம் பெற வேண்டியது ஆன்மாதான் என்பதிலே இரண்டு கருத்துக்களுக்கு இடமில்லை. உடலுக்கு போஷாக்கு தேவை, அதே போல ஆன்மாவுக்கும் போஷாக்கு தேவைப்படுகின்றது. உடல் நோய்வாய்ப்படுகின்ற போது அதற்கு சிகிச்சை தேவைப்படுகிறது. ஆன்மாவுக்கும் நோய்கள் பீடிக்கும், அந்த நோய்களுக்கும் சிகிச்சை இன்றியமையாது. ஆன்மாவை பீடிக்கும் நோய்களை குணப்படுத்தி அதற்கு தேவையான போஷாக்கை, வலுவை வழங்குவதுதான் Ramadan. ஆன்மாவை தூய்மைப்படுத்தி வளப்படுத்துவதற்கு நான்கு வழிகள் இருக்கின்றன. பசித்திருத்தல், விழித்திருத்தல், தனித்திருத்தல், மௌனித்திருத்தல், மௌனம் காத்தல். இவைதான் அந்த நான்கு வழிகளும். ஆன்மாவை பரிசுத்தப்படுத்தி பக்குவப்படுத்தி வளப்படுத்த உதவுகின்ற இந்த நான்கு வழிமுறைகளையும் ஏக காலத்திலே ஒரே நேரத்திலே கடைபிடிக்கின்ற அருமையான அற்புதமான வாய்ப்பை Ramadan நமக்கு தருகின்றது. பசித்திருந்து நோன்பு நோக்க வேண்டும். விழித்திருந்து இரவு வணக்கங்களிலே பிற அமல் இபாதத்துகளிலே ஈடுபட வேண்டும். படைப்புகளுடனான உறவை குறைத்து தனித்திருந்து படைப்பாளனுடன் உறவாட வேண்டும், உரையாட வேண்டும். வீண் பேச்சுக்களை தவிர்த்து மௌனம் காத்து இறை தியானத்தில், திக்ரில், திலாவத்துல் குர்ஆனில் ஈடுபட வேண்டும். ஆன்மாவை நெறிப்படுத்துவதற்கும் பண்படுத்துவதற்கும் பக்குவப்படுத்துவதற்கும் துணை புரிகின்ற இந்த நான்கு வழிமுறைகளையும் Ramadan இலே நாம் கண்டிப்பாக கட்டாயமாக கை கொள்ள வேண்டும். Ramadan இலே பகல் பொழுது முழுவதும் பசித்திருக்கின்றோம். உணவு கட்டுப்பாடு உடல் ஆரோக்கியத்துக்கும் உள ஆன்மாவின் ஆரோக்கியத்துக்கும் இன்றியமையாது என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ளாதார் எவரும் இல்லை. குறிப்பாக ஆன்மாவின் மேம்பாட்டுக்கும் உணவு கட்டுப்பாட்டுக்கும் இடையிலே நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. உண்மையான இறையடியார்கள் பசி இல்லாமல் சாப்பிடுவதில்லை, சாப்பிடும் போதும் வயிறு நிறைய சாப்பிடுவதில்லை. ஏக காலத்திலே உடல் ஆரோக்கியத்துக்கும் ஆன்மாவின் மேம்பாட்டுக்கும் பெரும் துணையாக அமைகின்ற உணவு கட்டுப்பாட்டை பேணுவதற்கு, அதற்கான பயிற்சியை பெற்றுக்கொள்வதற்கு அற்புதமான சந்தர்ப்பத்தை Ramadan நமக்கு தருகின்றது. ஆன்மாவை தூய்மைப்படுத்த உதவும் அடுத்த வழி விழித்திருத்தல். ஒருவர் கண் விழித்து ஃபஜ்ர் வரை அமல் இபாதத்துகளில் ஈடுபடுவது வரவேற்கத்தக்கது மாத்திரமல்ல, ஆன்மீக மேம்பாட்டுக்கு பெருமளவில் உதவக்கூடியதுமாகும். இவ்வாறு கண் விழிப்பதன் நோக்கம் கயாமுல்லைல் எனும் இரவு வணக்கங்களிலே ஈடுபடுவது. கயாமுல்லைல் வணக்கங்கள் தஸ்கியத்து நஃப்ஸை பெற்றுக்கொள்வதற்கான மிகச்சிறந்த வழியாக காணப்படுகின்றது. விழித்திருந்து தராவீஹ், வித்ர், கயாமுல்லைல், திலாவத்துல் குர்ஆன், திக்ர் ஔராதுகள் ஓதுதல் முதலான வணக்கங்களிலே ஈடுபட்டு தஸ்கியாவை பெற்றுக்கொள்ள Ramadan காலத்தை போன்ற மற்றொரு சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கப் போவதில்லை. ஆன்மாவை தூய்மைப்படுத்த உதவுகின்ற மூன்றாவது வழி தனித்திருப்பது. படைப்புகளுடனான உறவிலிருந்து விலகி தனிமையில் இருந்து படைப்பாளனுடன் உறவாடுவதிலும் உரையாடுவதிலும் தான் ஆன்மாவுக்கான விடிவும் விமோசனமும் காணப்படுகின்றது. இந்த பின்னணியில் தான் தஸ்கியத்து நஃப்ஸுக்கான சிறந்ததொரு வழியாக தனித்திருத்தல் கருதப்படுகின்றது. அல்லாஹ் பற்றிய ஒரு சிந்தனையோடு கூடிய ஒரு தனிமைப்படுதலை போல உள்ளத்துக்கு பயனளிக்கும் மற்றுமொன்றும் இல்லை என சொல்வார்கள் இப்னு அத்தா இல்லா அஸ்ஸகந்தரி ரஹிமஹுல்லா அவர்கள். தனித்திருத்தல் மூலம் ஆன்மீக வாழ்க்கைக்கு கிடைக்கும் பயன்கள் தொடர்பிலே ஆரம்பகால அறிஞர்கள் நிறையவே பேசியிருக்கிறார்கள். யார் அல்லாஹ் தனது உள்ளத்தை திறந்துவிட வேண்டும், தனக்கு அறிவு ஞானம் கிடைக்க வேண்டும் என்று விரும்புகின்றாரோ அவர் உணவை குறைத்து அறிவினர்களுடனான உறவை துண்டித்து தனிமையை கை கொள்ளட்டும். இப்படி சொல்பவர்கள் இமாமுனா ஷாஃபி ரஹிமுல்லா அவர்கள். புலன்களை அடக்கினால்தான் உள்ளம் சீர்வரும். கண், காது, நா முதலான புலன்களை கட்டுப்படுத்தும் போதே உள்ளம் சீர்பெற முடியும். புலன்களை கட்டுப்படுத்த சிறந்த வழி உலக சோழிகளிலிருந்து விடுபட்டு தனிமையை நாடுவதே என்று விளக்குகின்றார்கள் அல் இமாம் அபு ஹாமித் அல் கஸ்ஸாலி ரஹிமுல்லா அவர்கள். ஹல்வா எனும் தனித்திருத்தல் காரணமாக விளைகின்ற பல நன்மைகளை இமாம் அபுல் ஹசன் அஷாதுலி ரஹிமுல்லா அவர்கள் விளக்கியிருக்கின்றார்கள். திரை நீங்குவது, அருள் இறங்குவது, நாவினாலும் பார்வையாலும் விளைகின்ற விபரீதங்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவது, முகஸ்துதி முதலான பாவங்களிலிருந்து உள்ளத்தை பாதுகாத்துக் கொள்வது, பற்றற்ற வாழ்வு, உள்ளதை கொண்டு திருப்தி அடைகின்ற பக்குவம், கெட்டவர்களுடைய சகவாசத்தை தவிர்ப்பதற்கான சந்தர்ப்பம், வணக்க வழிபாடுகளிலும் திக்ரிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு, இபாதத்துகளின் இன்பத்தை அனுபவிப்பது, உடலும் உள்ளமும் ஓய்வையும் சுகத்தையும் பெற்றுக்கொள்வது, வீணான சர்ச்சைகளிலிருந்தும் தீங்குகளிலிருந்தும் உள்ளம் பாதுகாப்பு பெறுவது, சிந்தித்தல், படிப்பினை பெறல் என்ற இபாதத்திலே ஈடுபடுவதற்கான வாய்ப்பு கிட்டுவது, இவை ஹல்வாவுடைய பயன்கள் பற்றி இமாம் அவர்கள் குறிப்பிடுகின்ற முக்கியமான சில நன்மைகள். உண்மையான இன்பம், உற்சாகம், சுறுசுறுப்பு, பலம் ஆகியன ஹல்வத்தினால் கிடைக்கும் நன்மைகள் என்று சொல்கின்றார்கள் அபு தாலிப் அல் மக்கி ரஹிமஹுல்லா அவர்கள். தான் அடைந்துள்ள ஆரோக்கியமான ஆன்மீக நிலைக்கு தனது முப்பது ஆண்டு கால ஹல்வத்தே காரணம் என்று ஒரு சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள் ஜுனைத் அல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். நபி அவர்கள் கடைபிடித்து வந்த அத்திகாஃபுடைய அடிப்படையான நோக்கமே தனித்திருந்து அமல்களில் ஈடுபடுவதுதான். வத்குர் இஸ்ம ரப்பிக வதபத்தல் இலைஹி தப்தீலா. மனித தொடர்பை துண்டித்து அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி அவனை திக்ர் செய்யுமாறு நபியை பார்த்து பணிக்கின்றது இந்த அல் குர்ஆன் வசனம். மறுமையிலே மஹ்ஷரிலே நிழலே இல்லாத அந்த நாளிலே அர்ஷின் கீழ் நிழல் பெறும் ஏழு கூட்டத்தாரிலே தனிமையில் இருந்து அல்லாஹுவை நினைத்து கண்ணீர் வடித்தவரும் இருப்பார் என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுப செய்தியும் ஹல்வாவுடைய முக்கியத்துவத்தை நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றது. இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வதை கேளுங்கள். மிதமிஞ்சிய மனித சகவாசம் மிக பயங்கரமான ஒரு நோய். அது பல தீமைகளை விளைவிக்கும். மனித சகவாசத்தினால் எத்தனை அருட்கொடைகள் பறிக்கப்படுகின்றன, எத்தனை பகமைகள் விதைக்கப்படுகின்றன, குரோதங்களும் விரோதங்களும் உருவாகின்றன. வீணான மனித சகவாசம் இம்மை மறுமை இழப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. எனவே ஓர் அடியான் எப்போதும் மனிதர்களுடனான உறவுகளை அளவோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விளக்குகின்றார்கள் இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். இந்த வகையில் தனிமை எந்த அளவு தூரம் ஆன்மீக மேம்பாட்டுக்கு இன்றியமையாத ஒன்று என்ற பேருண்மையை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. தனித்திருந்து அமல் இபாதத்துகளில் ஈடுபடுவதற்குரிய காலமாக Ramadan விளங்குகின்றது. உள்ளத்தை தூய்மைப்படுத்த துணை புரிகின்ற நான்காவது வழி மௌனம் காப்பது. வெறும் வாயும் வயிறும் நோன்பு நோக்கும் ரமதானாக மட்டுமன்றி நாவும் நோன்பு நோக்கின்ற ரமதானாக இந்த Ramadan அமைய வேண்டும். இதனை நாம் உத்தரவாதப்படுத்த வேண்டும். இந்த வகையிலே பொய் புறம் பேசுவதில்லை, கோள் சொல்வதில்லை, தர்க்க குதர்க்கங்களில் ஈடுபடுவதில்லை, சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுவதில்லை, யாருடைய உள்ளத்தையும் நோய்ப்பதில்லை, வீண் பேச்சுக்கள் பேசுவதில்லை, அரட்டை அடிப்பதில்லை. மொத்தத்திலே நாவடக்கம் பேண நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நோன்பின் பயனை கெடுக்கும் எந்த ஒரு பேச்சிலும் உரையாடலிலும் ஈடுபடுவதில்லை என்று உறுதி பூண நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பு பாவங்களிலிருந்து காக்கின்ற கேடயம். எனவே நோன்பாளி கெட்ட பேச்சுகளை பேச வேண்டாம், முட்டாள்தனமான செயல்களில் ஈடுபட வேண்டாம். யாரேனும் அவரோடு சண்டைக்கு வந்தால் அல்லது ஏசினால் நான் நோன்பாளி என்று இருமுறை கூறட்டும். ஆதாரம் சஹீஹ் புகாரி. அன்புக்குரியவர்களே, இந்த Ramadan நாம் அர்த்தமுள்ள வகையில் பசித்திருந்து, விழித்திருந்து, தனித்திருந்து நாவை பேணி மௌனம் காத்த நமது உள்ளங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள துணை நின்ற ரமதானாக அமையட்டும். நாம் பெறும் இந்த ஆன்மீக பயிற்சி ரமதானுக்கு பிறகும் நமக்கு பயனளிக்கட்டும். وصلى الله وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.